humming பேர்டுகளால் எப்படி பின்னோக்கி பறக்க முடிகிறது? அதற்கான காரணம் சற்று வினோதமானது. humming பேர்டுகள் காற்றின் வித்தைக்காரர்களாக அறியப்படுகின்றன. அவற்றால் முன், பின், இடது, வலது புறங்களில் மட்டுமல்லாது ஒரே இடத்தில் வெகு நேரம் வானில் வட்டமடிக்க முடியும். humming பேர்டுகள் தங்களது உடற்கூறியல் தனித்தன்மையால் இதனை சாத்தியப்படுத்துகின்றன. humming பேர்டுகள் தங்கள் தோளில் மிகவும் நெகிழ்வான பந்து மூட்டுகளை கொண்டுள்ளன. மேலும் சிறகுகளில் உள்ள எலும்புகள் மிக குறுகியவை. இதனால் இந்த பறவையால் எந்த திசையிலும் நகர முடிகிறது. அது மட்டுமல்லாமல் வினாடிக்கு எண்பது முறை அசைந்து பூக்களில் உள்ள தேனை விரைந்து சேகரிக்கிறது. இதுதான் humming பேர்டை தனித்து காட்டுகிறது. இது மற்ற பூச்சிகள் பறப்பதற்கு ஒத்ததாக இருக்கலாம். மற்ற பறவைகளாலும் இப்படி ஒரே இடத்தில் பறக்க முடியும். ஆனால் humming bird போல நீண்ட நேரத்திற்கு பறக்க முடியாது. அதற்கு காரணம் humming பேர்டுகள் உட்கொள்ளும் உணவின் அளவை குறிப்பிடலாம். humming பேர்டை போல வேறு எந்த பறவைகளும் அதிகமாக உட்கொள்வதில்லை. humming பேர்டுகளின் இதயம், நுரையீரல் மற்றும் சிறகு தசைகள் அனைத்தும் அவற்றின் உடல் அளவோடு ஒப்பிடும்போது மிகவும் பெரியவை. ஆனால் அதைவிட முக்கியமானது என்னவென்றால் வேறு எந்த பறவைகளையும் விட அவை விரைவான வளர்ச்சிதை மாற்றத்தை கொண்டுள்ளன. அதற்கு தேவையான உயர் ஆற்றலை பூக்களின் தேனில் இருந்து பெறுகின்றன. மேலும் அவை அதிக எதிர்வினை என்சைம்களை கொண்டுள்ளன. அது ஃப்ரக்டோஸ் மற்றும் குளுக்கோஸ் இரண்டையும் உருவாக்கி வேகமாக ஆற்றலை பெருக்குகிறது. இதனை மனிதர்களாலும் விலங்குகளாலும் கூட செய்ய முடியாது. இந்த திறன் பறக்கும் தசைகளுக்கு எவ்வாறு உதவுகிறது என்பது குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டது. இதற்காக விஞ்ஞானிகள் வெவ்வேறு humming பேர்டுகளின் மரபணுக்களை வரிசைப்படுத்தி அவற்றை மற்ற பறவை இனங்களுடன் ஒப்பிட்டு பார்த்தனர். அதில் humming பேர்டுகளுக்கு ஒரு குறிப்பிட்ட மரபணு இல்லை. அது இல்லாமல் இருப்பதுதான் சர்க்கரையின் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துவதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். மேலும் இந்த மரபணு தசை உயிரணுக்களில் உள்ள மைட்டோகாண்ட்ரியாவின் செயல்பாடு மற்றும் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் உதவுகிறது. மைட்டோகாண்ட்ரியா அணு உற்பத்தி நிலையங்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அவை ஆற்றல் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. எனவே hummingbird கொண்டிருக்கும் இந்த உடலமைப்பு மற்றும் திறனுக்கு அவற்றின் மரபணு முக்கிய காரணமாக உள்ளது.